கள்ள தொடர்பு, கள்ளக்காதல் ஏன் உருவாகுது, தடுக்கிறது எப்படி? இந்த வீடியோவில் நான் சொல்ல வரக்கூடிய தகவலை மிக சரியான முறையில் புரிஞ்சுக்கணுங்கிற மன எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு நான் சொல்ல வர்ற தகவல்களை கேளுங்க. காதலில் கள்ள காதல் நல்ல காதல் அப்படின்னு எதுவுமே கிடையாது. காதலில் காதல் அதுதான் இருக்குது. ஒரு இணையரை தேர்ந்தெடுத்து பழகி திருமணம் செய்த பிறகு அந்த இணையரை பிடிக்காமல் போய் வேற ஒரு இணையரை திருமணம் செய்த நபருக்கு தெரியாமல் ரகசியமாக சீக்ரெட்டாக வேற ஒரு பார்ட்னரை உருவாக்கி வச்சுக்கிறதுக்கு பேர் கள்ளக்காதல் அப்படிங்கிறது பொதுவாக சமூகத்தில் அது சொல்கிறாங்க. இந்த கள்ளக்காதல் ஏன் உருவாகுது அப்படின்னா, இருக்கக்கூடிய காதல் சிறப்பாக அமையாத பட்சத்தில் உருவாகும். ரொமான்ஸு, லவ், செக்ஸு இந்த மூணில் ஏதாவது ஒன்று இல்லாமல் போனாலும் வேறு ஒரு பார்ட்னர் மேலே அட்ராக்ஷன் வருவது இயல்பாகி போகுது. சில இடங்களில் எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் காரணமாகவும் வேறு ஒரு நபரோட தொடர்பு உருவாகுது. இது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே சகஜமாக நிறைய இடங்கள்ல இருக்குது. தெரிஞ்சும் நடக்குது, தெரியாமலும் இருக்குது. பல இடங்கள்ல பல மாதிரியான உணர்வு முறையிலே உறவுகளை வந்து சில பேர் மெயின்டைன் பண்ணுறாங்க. இது சரியா தப்பா அப்படின்னா, கருவாடு சாப்பிட்றவங்களுக்கு நல்லாயிருக்கும், கருவாடை இதுவரையும் சாப்பிடாதவங்களுக்கு அது ரொம்ப நாத்தமாக தான் இருக்கும். அதுபோல் இது போல் ஒரு ரகசிய உறவில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்களோட பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி இது சரிதானே அப்படிம்பாங்க. மற்றவங்க கல்ச்சரை வந்து கலாச்சார காவலர்களாக இருக்கக்கூடிய நபர்களும் நல்ல குடும்ப வாழ்க்கை அமைந்த நபர்களும் கள்ளக்காதல் தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிதான் பிரிவுகள் வந்து இருக்கு. ஒருத்தருக்கு நல்லபடியாக கணவன் மனைவி அன்பு உறவு, தேக சம்பந்தம், பாசப்பசி, அன்பு பசி, உடல் பசி, மனப்பசி, எல்லா பசியுமே ஒரே நபர் மூலமாக தீர்ந்து மைண்ட் பாடி சோல் எல்லாமே கனெக்ட் ஆகி அவங்க மிகச்சிறந்த லைஃப் பார்ட்னராக பெட் ஷேரிங் மட்டும் இல்லாமல் மென்டலி எல்லா தாட்ஸையும் ஷேர் பண்ணக்கூடிய நபராக, அவங்க ரெண்டு பேருமே உணர்வுகளை ஷேர் பண்ணக்கூடிய நபராக, லைஃப்பில் ஒரு மிக சிறந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸாக அவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க அப்படின்னா அந்த கணவன் மனைவிக்குள்ளே எப்போதுமே பிரிவுகள் உருவாகாது. நேரடியாக டைவர்ஸ் பண்ண முடியலை அப்படின்னா அப்போ ரகசிய உறவைத்தான் அவங்க உருவாக்கி கொள்ள வேண்டியது இருக்கிறது. அவங்க மனோநிலையில் இது சரியானது தான். அப்போ அவங்க மனநிலைமையில சரியானது அப்படிங்கிறதுக்காக இதை வந்து சரின்னு சொல்லி முத்திரை குத்திர முடியுமா அப்படின்னா அப்படியும் முடியாது பாருங்க. இப்போ கள்ளக்காதல் இல்லாமல் இருந்துக்கணும்னா என்ன செய்யணும்? கணவன் மனைவி அன்பாக இருக்கணும், அவ்வளோதான். மனைவியின் மீது மிகுந்த பாசத்தை வெளிப்படுத்தணும். அதே போல் ஒரு மனைவி மிகுந்த பாசத்தை வெளிப்படுத்தணும். அதிகமான பாசம் இருந்துச்சுன்னா, அதிகமான அன்பு இருந்துச்சுன்னா துரோகம் பண்ணணுங்கிற எண்ணம் வரவே வராது. நமக்கு என்ன தேவையோ அது ஒரு ஹோட்டல்லேருந்து கிடைச்சா, நமக்கு என்ன தேவையோ அது ஒரு துணிக்கடையிலேருந்து கிடைச்சா, நம்ம ஒரு நகை கடைக்கு போகிறோம், நமக்கு பிடிச்ச டிசைன் கிடைச்சிச்சுன்னா அந்த கடையை விட்டு வேறு கடைக்கு போக மாட்டோம்.
இப்போ ஒரு கடைக்கு போய் பொருள் வாங்குறது மாதிரி தானா கணவன் மனைவிங்கிற உறவும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஆமாம், எல்லாத்துக்கும் மனசு அப்படிங்கிறது ஒன்று தான். ஒரு பொருள் நமக்கு பிடிச்சது கிடைச்சா தான் ஒரு இடத்துல நாம் இருப்போம், அந்த கடையில் நம்ம வந்து ரெகுலர் கஸ்டமராக இருப்போம். இல்லைன்னா அந்த கடையை விட்டு நம்ம மாறிடுவோம். அதே போல தான் கணவன் மனைவி உறவு. இப்போ கணவன் குடியாரராக இருக்கார், மனைவி அடங்காத வார்த்தைகள் பேசுகிறவங்களா இருக்காங்க, கணவன் சம்பாத்தியம் இல்லாமல் இருக்கார், மனைவி சரியான ஒரு உணவு தயாரித்து கொடுக்கறது இல்லை, கணவன் சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு வர்றது இல்லை, மனைவி சரியான நேரத்தில் உறங்கி எழுகிறது இல்லை, உறங்கி வீட்டுக்கும் சரியாக வாடுறது இல்லை, கணவன் எப்போதுமே எதுலேயுமே ஒரு அசால்ட்டான மைண்டில் இருக்கார், மனைவியும் எப்பயுமே ஒரு அசால்ட்டான மைண்டில் இருக்காங்க. இப்படி ஏதாவது ஒரு குடும்பத்தில் இருந்தாங்கன்னா அங்கே மனப்பிரிவுகள் தானே உண்டாகும். உனக்காக நான் என்னென்ன இன்பங்களை கொடுக்க போகிறேன்னு யோசிச்சாதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். கொடு இன்பம், அதான் குடும்பம். உன்னிடமிருந்து நான் என்ன பெறப்போகிறேன் அப்படின்னு நினைச்சா அந்த குடும்பத்தில் டைவர்ஸில் தான் வரும். அந்த குடும்பத்தில் இது போல் ஒரு ராங் கனெக்ஷன் உருவாகும். வாய்ப்பு உள்ளவர்கள், தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய துணிச்சல் உள்ளவர்கள், வேறு ஒரு நபரோட பழக முடியும் அப்படிங்கிற ஒரு பழக்க வழக்கத்துக்கு யாருக்கெல்லாம் அந்த கமிட் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையுதோ அவங்க எல்லாரும் இன்னொரு தொடர்பை உருவாக்கிடுறாங்க. சூழ்நிலை அமையாதவர்கள், ஆள் கிடைக்காதவங்க அப்படியே அமைதியாக இருந்துடுறாங்க. அப்போ கள்ளக்காதலுங்கிறத தவிர்க்க முடியுமான்னா, எல்லார் மனதிலும் தூய அன்பு உருவானால் தவிர்க்க முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு இன்பத்தை கொடுக்க போகிறோங்கிறத முடிவு பண்ணால் இந்த கள்ளக்காதலை தவிர்க்க முடியும். இல்லை என்றால் இந்த காதலை தவிர்க்க முடியாது. கள்ளக்காதல் என்று எல்லோரும் சொல்வதற்காக அந்த வார்த்தையை சொல்கிறோம். மற்றபடி அவங்க கள்ளக்காதல்னு யாரை நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோமோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அது நல்ல காதல் தான். காரணம் என்னன்னா, ஏற்கனவே ஒரு இடத்துல சரியான அன்பு கிடைக்கல. இப்போ ஒரு மனைவி பூ வச்சுக்கிட்டு இருக்காங்க, அது நல்லா இருக்குன்னு அந்த புருஷன் சொல்லணும் இல்லை. ஒரு மனைவி ஒரு புடவை கட்டியிருக்காங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, மேட்சுக்கு மேட்சாக உடுத்திருக்காங்க, ஒரு தோடு மாற்றிருக்காங்க, ஒரு செயின் மாற்றிருக்காங்க. அந்த மனைவி கணவனை நினச்சி நினச்சி தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. மணவாட்டியின் அலங்காரம் மணாளனுக்கே அப்படின்னு பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. எந்த பெண்ணும் குளிச்சு முடித்த பிறகு உடுப்பு உடுத்தும் பொழுது கணவனுக்கு இது பிடிக்குமா, இப்படி நம்ம உடுப்பு உடுத்தலாமா, இப்படி உடுத்துனா கணவன் என்ன சொல்லுவார், இப்படி நினச்சி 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 உடுப்பு உடுத்துவாங்க. அந்த ட்ரெஸ் பண்ண ஒரு சென்ஸை பார்த்துட்டு இது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு கூட சொல்லலைன்னா அப்போ அந்த கணவனோட எப்படி அந்த பொண்ணு வாழ்றது? இதெல்லாம் ஒரு சின்ன விஷயங்க, இதுக்கெல்லாமாங்க கள்ளக்காதல் வரும் அப்படின்னாக்க, ஆமாங்க, இதுக்கெல்லாம் கூட வருங்க. மனைவி என்ன பொட்டு வைக்கிறாங்க, எப்படி தலை சீவுறாங்க, ஹேர் ஸ்டைல் அடிக்கடி மாற்றுவாங்க அந்த பெண், அதெல்லாம் கவனிக்கணும். கவனித்து அதை சொல்லணும். அதுக்கு பேர் தான் லவ், அதுக்கு பேர் தான் ரொமான்ஸ். கவனிக்கிறோம் அப்படிங்கிறது அந்த அழகையும் சரி மனசையும் சரி இன்ச் பை இன்ச் கவனித்து பாராட்ட வேண்டும், வர்ணனை செய்ய வேண்டும். அதே போல் கணவன் மீதும் அந்த அக்கறை வைத்து, இப்போ கணவர் குளிச்சுட்டு வர்றாரு அப்படின்னா அவருக்கு தேவையான ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுக்கணும். இதை நீங்கள் இன்னைக்கு உடுத்துங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க, ஜம்முன்னு இருப்பீங்க, மாப்பிள்ளை மாதிரி இருப்பீங்க. எத்தனை வயசு கணவனுக்கானாலும் மாப்பிள்ளை மாதிரி இருப்பீங்கன்னு சொன்னால் அந்த சொல்லுக்கே ஒரு இனிமை. அது க மனைவி சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது போல் இன்பங்களை கொடுத்து கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணணும். மகிழ்ச்சிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மன மகிழ்ச்சி, பாசத்தில் மகிழ்ச்சிப்படுத்தணும், அன்பில் மகிழ்ச்சிப்படுத்தணும், தேகத்தால் மகிழ்ச்சி கொள்ள வைக்க வேண்டும், ஆத்மாவால் மகிழ்ச்சி கொள்ள வைக்க வேண்டும். இது எல்லா வகையிலையும் மகிழ்ச்சி கொள்ள வைத்தா கள்ள காதல் இல்லாமல் போயிடும். வேறு ஒரு காதல் தேவையில்லை. தேவைகள் ஓரிடத்தில் அனைத்தும் பூர்த்தியாகிவிட்டால் வேறு ஒரு நபரை ஏன் தேட போறாங்க? இப்போ சில குடும்பத்தில் அன்பு பாசம் எல்லாமே இருக்கும். ஆனால் தேக சம்பந்தத்தில் கணவனோ மனைவியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை வச்சாங்கன்னா அதை தேடி வேற இடத்துல போகிறவங்களும் இருக்கிறார்கள். குறிப்பிட்ட பத்தாண்டுகள் அல்லது குறிப்பிட்ட ஐந்தாண்டுகள் அல்லது உடல் தேவை முக்கியம் என்று அவர்கள் நினைக்கும் வரை வேறு ஒரு நபரோட தொடர்புல இருந்து அதுலேருந்து துண்டிச்சுக்கிட்டு இல்லை குடும்பம் தான் முக்கியம்னு திரும்ப பேக் டு நார்மல்னு அதே கணவன் மனைவியோட சேர்ந்து வாழக்கூடிய நபர்களும் இருக்காங்க. அதே நேரத்தில் தவறான தொடர்புகள் உருவாக்கிய பிறகு கணவனுக்கோ மனைவிக்கோ இப்படி உறவுல இருக்காங்கன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் திருந்தி அந்த கணவனோ மனைவியோ தன்னுடைய இணையரை மன்னிச்சு, சரி ஏதோ தெரியாமல் பண்ணிட்டீங்க, இனிமேல் நம்ம நல்லபடியாக குடும்பம் நடத்துவோம் அப்படின்னு மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய குடும்பங்களும் இன்னைக்கு இருக்குது. இது எல்லாமே இப்போ உடனே அது என்ன இன்னொருத்தரோட போய் குடும்பம் நடத்தின பிறகு அப்புறம் நம்ம மன்னிச்சு ஏற்றுக்கிறது அப்படின்னா அது அவரவருடைய மனநிலை. நம்ம அதுல எல்லாம் போய் தலையிட முடியாது. அவங்களுக்கு குடும்பம் தேவைன்னு தோணுது, அவங்க கணவன் அவங்க மனைவி ஒரு தவறுகளை இழைத்தாலும் வேறு ஒரு நபரோட காதல் தொடர்போ ஃபோனில் தொடர்போ வாட்ஸ்அப்பில் தொடர்போ அல்லது நேரடியாக தொடர்போ உருவாக்கிய பிறகும் கூட மன்னித்து அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்றால் அது அவரவருடைய குடும்ப சூழ்நிலை, அவரவருடைய மனநிலை. அதுல எல்லாம் நம்ம போய் கருத்துக்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. எந்த ஒரு விஷயமே அவரவர் சூழ்நிலையில பார்க்கும்போது அவரவருக்கு சரிதான், அவரோட சூழ்நிலையில இருந்து பார்த்து தான் நம்ம ஒரு தீர்ப்பு சொல்லணுமே தவிர நம்ம மனநிலைமையில இருந்தெல்லாம் ஒரு தீர்ப்பு சொல்ல முடியாது. நான் இப்போ இதெல்லாம் உங்களுக்கு தெளிவான முறையில் எடுத்துரைக்க என்ன காரணம்னா, கள்ளக்காதல் பெருகி போச்சுன்னு சொல்லி சில பேர் மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்க. காலம் கெட்டு போச்சுன்னு நினைச்சு சில பேர் மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்க. நல்ல காதல் கள்ளக்காதல் எல்லாருமே பிறர் மனை நோக்காமல் இருக்க வேண்டும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னா அப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே ராமகாவியத்துல மகாபாரதத்துல வேற ஒருத்தர் மனைவியை கடத்திட்டு போறது, வேற ஒருத்தர் மனைவியோட தொடர்பை உருவாக்குவது இப்படிலாம் இருந்திருக்குன்னா அப்ப ஐயாயிரம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இப்படி ஒரு பிரச்சனை இருந்திருக்கு.
மனித இனம் என்றைக்கு தோன்றியதோ தோன்றிய அன்னையிலிருந்தே இந்த பாலுணர்வு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுவும் ஒரு சில அறிஞர்கள் ஆய்வறிக்கைகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதிகால மனிதர்கள், அதாவது நம்ம நாகரீக உலகம் ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பார்க்கும்போதெல்லாம் பார்க்கக்கூடிய பெண்களோடு பார்க்கக்கூடிய ஆண்களோடு, அதாவது விருப்பப்படக்கூடிய ஆண்களோட யாரோட ஆணும் பெண்ணும் எல்லாரோடையும் உறவு வச்சுக்குவாங்க. அது பாட்டுக்கு குழந்தை பிறக்கும், அது பாட்டுக்கு பிறந்து கிடக்கும், அது பாட்டுக்கு வளரும், அங்கங்கே அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கும். இதுதான் வந்து காட்டுவாசியான வாழ்க்கை. இப்படியெல்லாம் மனிதர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு நான் நேரில் பார்த்ததில்லை, எனக்கு தெரியாது. ஆய்வுகள் சொல்கிறாங்க, அதுதான் நேச்சுரல் அப்படிங்கிறாங்க. பாலின்ப உணர்வு உண்டாகும் போது எந்த பெண்ணோடு அனுபவம் செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ அந்த நபரோடு உடனடியாக சம்மதம் இருந்தால் தேக சம்பந்தம் வைத்துக் கொள்வதில் பெரிய தவறேதும் இல்லை அப்படின்னு கூட சிலர்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, இதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? முடியாது. சில அறிஞர்கள் அது மாதிரிலாம் சொல்கிறாங்க. இருவருக்கும் விருப்பம் இருக்கும்போது நெருங்கிய அன்பு தொடர்பை அவர்கள் உருவாக்கி கொள்வது சரியானது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? முடியாது. அது சொத்துரிமை வந்த பிறகு, வந்து ஒரு குடும்பம் அப்படின்னு வந்த பிறகு, இப்போ ஒரு ஆண் பல பெண்களோட உறவு கொண்டு பல குழந்தைகள் பிறந்துருச்சுன்னா சொத்து யாருக்குங்கிற பிரச்சனை வரும். சொத்துரிமை, கல்வி உரிமை, எல்லா பிள்ளைகளையும் படிக்க வைக்கணும், பொறுப்புகள், எக்கனாமிக்கலாக நிறைய டெவலப் ஆகணும், எல்லாருக்கும் செலவு பண்ணணுங்கிற போது அப்போ நாம் இருவர் நமக்கு மூவர், நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை, இப்படியெல்லாம் வந்து குழந்தைகள் வந்து சுருக்கிக்கிட்டாங்க. அஞ்சு குழந்தை பத்து குழந்தை பெற்றவங்கெல்லாம் அந்த காலங்கள்லாம் போய் இன்னைக்கு ரெண்டு குழந்தை ஒரு குழந்தைன்னு வந்துருச்சு. சில பேர் குழந்தைய வேணாங்கிற முடிவு எடுத்து குழந்தை இல்லாமல் கூட இருக்கிறாங்க. இன்னைக்கு லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் குழந்தை வேண்டாம், மே மேரேஜே வேண்டாம், கடைசி வரைக்கும் ஒத்துமையாக இருப்போம்னு இருக்கிறவங்க இருக்காங்க. மேரேஜே வேண்டாம், கொஞ்ச நாள் பழகுவோம், அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் இருப்போம், இல்லை வேறு பார்ட்னரை நம்ம சேர்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு கமிட்மெண்ட் இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க. இன்னைக்கு பல காலமாக பல இது மாறிப்போச்சு. நம்ம இப்போ அதுல எல்லாம் போய் கருத்து சொல்லி இது நியாயமாக அது அநியாயமெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம வரல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நபருக்கு the best companion வேணும். நம்மளுடைய தவறுகளை குறைகளை எல்லாம் பொறுத்து கொண்டு அந்த குறைகளெல்லாம் திருத்தும் விதமாக நம்மளோட அனுசரித்து வாழ்நாள் முழுக்க நம்மளோட வாழ்வதற்கு ஒரு நபர் தேவை. அந்த ஒரு நபர் கணவன் மனைவியாக இருப்பது என்பது ரொம்ப ரொம்ப சுபிட்சமான ஒரு விஷயம். The best companion இந்த உலகத்தில் நம்மளை சகித்து கொண்டு சகிப்புத்தன்மையோடு வாழ்றது. ஏன்னா நம்மகிட்ட நிறைய நிறைகள் குறைகள் எல்லாமே இருக்குது. அஃபீஷியல் லைஃபு, பர்சனல் லைஃபு எல்லாத்துலேயுமே நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். நம்மளுக்கு நமக்குன்னு சில குறைகள் இருக்கும். அந்த குறைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களுக்கு பேர் தான் கணவன் மனைவி. மற்றவங்களெல்லாம் ரொம்ப பெருமையாக சொல்லாமல் ஏன் கணவன் மனைவி மட்டும் பெருமையாக சொல்கிறோம்னா, நம்ம குறைகளை சகித்து கொண்டு நம்ம குறைகளை திருத்துவதற்கு முயற்சியும் எடுத்துக்கொண்டு நம்மளுக்காகவே நம்ம மேலே அன்பு செலுத்தி அன்கண்டிஷனல் லவ், அன்பு செய்தாலும் செய்யாவிட்டாலும் அன்பை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நம்ம மேலே திரும்ப திரும்ப அன்பு செலுத்துறதுக்குன்னு ஒரு உயிர் இருக்குன்னா அது கணவன் மனைவி உறவு தான்.
அதனால தான் அதை பெருசாக எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நமக்காகவே ஒருத்தர் வாழ்கிறாங்க. அது அது பெரிய ஒரு விஷயம். அது எப்படி எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நமக்காக வாழ முடியும் அப்படின்னா, எப்பயுமே மனிதன்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, ஒன்றை பெற்றுக்கொண்டால் அதை இன்னொரு நபருக்கு கொடுக்க வேண்டும், அல்லது வாங்கிய நபருக்கே திரும்ப கொடுக்க வேண்டும். இப்போ நமக்கு ஒருத்தர் உதவி செய்கிறாங்கன்னா திரும்ப அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனசு நமக்கு வரும். இப்போ இலவசமாக பல பயிற்சிகள் நம்ம நடத்துகிறோம்னா நம்ம பயிற்சியில் இலவசமாக எடுக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் திரும்ப இந்த இலவச சேவையை நாம் பல குழுக்களில் இணைந்து நாம் வந்து உதவி செய்வோம் அப்படின்னு எனக்கு உதவியாக வந்து நிற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. மக்களுக்கு அப்படி ஒரு குணம் இருக்குது. நாம் ஒரு உதவி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு உதவி செய்யணும் அவங்களுக்கு வந்து தோணும். அதே மாதிரி நாம் தாய் தந்தையரிடமிருந்து முழுமையான நூறு சதவீத தூய்மையான அன்பை பெறுகிறோம். அதை அவங்களுக்கே நாம் திரும்ப செலுத்த முடியாது. கோவிலில் பொங்கச்சோறு வாங்கணும் அப்படின்னா ஒரு இடத்துல வந்து மார்க் ஷீட் வாங்கினோம்னா திரும்ப அவங்களுக்கே கொடுக்க மாட்டோம். ஆசிரியர்கிட்ட அறிவை பெற்றால் அவங்களுக்கே திரும்ப நம்ம கொடுக்க மாட்டோம். அவங்கள்ட்ட வாங்கின அறிவை வேலை இடத்துல, தொழில் இடத்துல நம்ம அறிவை வந்து பல இடங்களில் நாம் வந்து வெளிப்படுத்தி நாம் வந்து அறிஞராக புகழ் பெறுவதும் சம்பாதிப்பதும் இப்படியான வேலைகளை நம்ம பண்ணுவோம் பண்ணுவோம். குருட்டையே போய் நம்ம நம்ம அறிவை போய் காட்ட மாட்டோம். அதுபோல் அப்பா அம்மாவிடம் இருந்த பெற்ற அன்பை நாம் இன்னொரு நபருக்கு முழுசாக கொடுப்போம். வாங்கியதை இன்னொருத்தருக்கு கொடுப்போம். இப்போ கோயிலேருந்து பொங்கச்சோறு வாங்கிட்டு வரோம், யார் பொங்கல் கொடுத்தாலும் அவங்களுக்கே திரும்ப கொடுப்போம். இல்லை பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கொடுப்போம், வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து கொடுப்போம். நம்ம ஒரு இடத்துல வாங்கி இன்னொரு இடத்துக்கு கொடுப்போம். வாங்கி இன்னொருத்தருக்கு கொடுக்குறோம் பாருங்க, அதே தான் அந்த தாய் தந்தையர் நம்ம மேலே. அதான் தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னாங்க. ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் ஒத்துமையாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வளர்ந்த வள விதம் அப்படி. ஒன்று தாய் தந்தை வளர்த்துருப்பாங்க, தாத்தா பாட்டி வளர்த்துருப்பாங்க. உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்கள் மேலே பாசமாக இருக்காங்கன்னா அவங்க வளர்ந்த விதம், அவங்க கற்றுக்கிட்ட விஷயங்கள். தாய் தந்தையர் பாசமாக இல்லைன்னா கூட மற்ற இடங்களில் பாசமாக இருக்கிறத பல சம்பவங்களின் மூலமாக உணர்ந்திருப்பார்கள். அதனாலே உங்கள் மீது அவர்கள் அன்பாக இருக்கிறார்கள். வளர்ந்த விதம் அப்படி. சில புத்தகங்கள் படிச்சிருக்கலாம், அல்லது சில நபர்கள் நல்லா வாழ்ந்தவங்களை பார்த்துருக்கலாம். அதனால அவங்க உங்களோட ரொம்ப அன்பாக இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். வளர்ந்த விதத்தில் தான் வாழ முடியும். அப்பா அம்மா கிட்டேருந்து பெறக்கூடிய அன்பை கணவன் மனைவி, காதலன் காதலி அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. Hundred percent love, unconditional love share பண்ணுவாங்க. அது தாய்கிட்டேருந்து தந்தைகிட்டேருந்து கிடைச்ச பாசம், அதை இன்னொருத்தருக்கு கொடுக்குறாங்க. அதனால தான் அப்பா அம்மாவை விட அதிகமாக காதலியை காதலனை உருகி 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 அவங்க அன்பு செய்கிறது காரணம். கடைசி வரைக்கும் கணவன் மனைவி அப்படிங்கிறதான் நிரந்தரம். இதை உணர்ந்தவங்க கள்ளக்காதல் போக மாட்டாங்க, வேற ஒரு காதலுக்கு போக மாட்டாங்க. இதை உணர்ந்திருந்தும் கூட சரியான வாழ்க்கை அமையலைன்னா அவங்க என்ன செய்வாங்க பாவம். இதை உணர்ந்திருப்பாங்க, கணவன் தான் முக்கியம், மனைவி தான் முக்கியம், இதுதான் வாழ்க்கைன்னு உணர்ந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து சரியான அந்த இணையருடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா என்ன செய்யறது? எந்த நேரமும் திட்டுறது, பணத்துக்காக மட்டுமே புருஷங்கிட்ட பேசினா அவன் என்ன செய்வான்?
பணத்துக்காக மட்டும்தான் வச்சுருக்கா. பணத்துக்காக மட்டுமே எதிர்பார்க்குற ஆள், அதுக்கு அதுக்கு பேர் என்ன? பல ஆண்களோடு தொடர்பு இருந்து பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண்கள் தான். ஒரு ஆண் உள்ளே நுழைஞ்சாரு, வீட்டுக்குள்ள நுழைஞ்சாருன்னா அவர் நமக்கு எவ்வளவு காசு கொடுப்பாரு, போகும்போது எவ்வளோ காசு கொடுத்துட்டு போவாருன்னு நினைக்கக்கூடியது பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண் தான் அது மாதிரி நினைப்பாங்க. அப்போ ஒரு மனைவி தன் புருஷன்கிட்ட காசு காசு காசுன்னு எந்த நேரமும் காசு கேட்கறது பிரச்சனை இல்லை. மனைவி வந்து குடும்ப செலவுகள்லாம் இருக்கும், காசு கேட்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. காசுக்காக மட்டுமே கணவனை வந்து பழகிக்கிட்டு ரொம்ப திட்டிக்கிட்டே இருந்தாக்கா அப்போ அவன் என்ன செய்வான்? எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு செலவு வச்சு அந்த கணவனை கடனில் இழுத்து விட்டா அது நல்ல மனைவி. அந்த மனைவியோட எப்படி ஒரு ஆண் வாழ முடியும்? வாழ முடியாது. அப்போ குழந்தைகள் இருக்கே, குடும்பம் இருக்கே, அந்த புருஷன் இப்படி முடிவெடுத்தா அது சரியா அப்படின்னா நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. அவருடைய தனி மனித முடிவு அப்படின்னு ஒன்று இருக்குது, அவருடைய தனி மனித வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. குழந்தைகள் இருக்குது அப்படின்னாக்கா குழந்தை இருபது வயசோ இருபத்தி அஞ்சு வயசோ அவங்களுக்கு திருமணம் ஆகிற வரையும் தான் அந்த குழந்தைகள். அதுக்கப்புறம் அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவாங்க, தாய் தந்தையரை பார்க்க மாட்டாங்க. ஒரு மனிதனுக்கு கணவன் மனைவி, காதலன் காதலி, இதுதான் கடைசி வரைக்கும் நிலைக்க போகிற உறவு. பிள்ளைகள் என்பவர் இடையில் வந்தவர்கள், அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை வந்த பிறகு நாம் அவங்கள வளர்த்து விடுவோம். அதுக்கப்புறம் கிளிக்கு ரெக்க முளைச்சிரும், அது பறந்துடும். நம்ம கடைசி காலங்களில் ஒரு தாய் தந்தையரை அவங்க பார்க்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா அந்த பராமரிப்புகள் வேணால் செய்வாங்களே தவிர மனதுக்கு இதமான செயல்கள், தேகத்துக்கு இதமான செயல்கள், ரொமான்ஸு, லவ், இதெல்லாம் வந்து ஒரு ஹார்ட்ஃபுல்லாக அந்த பிள்ளைகளால் பிள்ளை பாசம் தான் கொடுக்க முடியுமே தவிர ஒரு கணவனாலேயோ மனைவியாலேயோ தர வேண்டிய ஆனந்தங்களை கொடுக்க முடியாது. இப்போ மனைவி தூங்கிக்கிட்டு இருக்காங்க, அந்த மனைவிக்கு வந்து ஒரு போர் போத்தி விடுறாரு ஒரு கணவன் வந்துன்னா அப்போ அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒரு மனைவி ஒரு பொருளை ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத கணவன் தெரிஞ்சுக்கிட்டு சர்ப்ரைஸாக வாங்கி அந்த ஒரு கொலுசோ ஒரு செயினோ ஒரு பால் செயினோ வாங்கி கொண்டு வந்து அந்த மனைவிக்கு வந்து ஒரு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணுறாருன்னா அது கணவன் கொடுக்கும்போது தான் அந்த மனைவிக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும். அது மகனோ அண்ணனோ தம்பியோ கொடுக்கும்போதெல்லாம் அந்த சந்தோஷம் கிடைக்காது. சமைக்கும்போது தன் கணவனுக்கு என்ன பிடிக்கும்னு நினச்சி நினச்சி ரசித்து ரசித்து ஒரு மனைவி செய்து அந்த கணவனுக்கு ப்ரெசென்ட் பண்ணும்போது தான் அதுதான் அந்த சமையல் வந்து ருசியாக வர்றதுக்கான காரணமே. தனக்காக சமைச்சா அது அவ்வளோ ருசி வராது, தன் கணவனுக்காக சமைக்கும் போது தான் அந்த ருசி வந்து அதிகமாகும். அதே அந்த அம்மா வந்து வேற யாருக்காகவோ செய்யும் பொழுது சந்தோஷம் இருக்கும், ஆனால் கணவனுக்காக செய்கிற சந்தோஷங்களும் இருக்காது. இப்போ பேரனுக்காக செய்யும்போது பாட்டியெல்லாம் செய்கிற சாப்பாடு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், பேரனுக்காக செய்யும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். கணவனுக்காக க பேரனுக்காக செய்யும்போது அது பேரனுக்கு நல்லா இருக்கும், அவங்களுக்கு நல்லா இருக்குமான்னா அவங்க கணவனுக்காக செய்யும் போதும் அவங்களுக்கு அதிக சந்தோஷமே உருவாகும். இப்போ இந்த மகிழ்ச்சிகள் எல்லாம் கணவன் மனைவிங்கிற உறவுல தான் வரும். கணவனோ மனைவியோ பிரச்சனை என்றால் அவங்க இந்த இயல்பான இயல்பான மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய எளிமையான உணர்வுகளுக்கு ஒருவர் வந்து ஆசைப்பட்டா நிச்சயமா தன் இணையர் சரியில்லைன்னா வேறு ஒரு இணையை நாடுகிறார்கள், நாடுவார்கள். இது நாடுவது அவர்களை பொறுத்தவரை சரியாக இருக்கிறது. இப்போ எல்லாரும் இன்னொரு இணையரை தேடி நாடியவர்கள் அல்லது இணையருக்கு தெரியாம வேறு ஒரு இணையை நாடியவர்கள், இது அதுக்கு பேர் கள்ளக்காதல்னு சொல்றாங்க. இது சரின்னுலாம் இப்போ நான் சொல்ல வரல. இது உருவாகாம இருக்கணும்னா ஏன் உருவானுச்சுங்கிறத சொல்றேன். உருவாகாம இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி இதில் பஞ்சாயத்து பண்ணுறதுக்கோ இது சரி தப்புன்னு சொல்கிறதுக்கோலாம் நான் இப்போ வரல. இந்த வீடியோ பதிவினுடைய நோக்கம் அதுவும் கிடையாது. இப்போ வந்து கணவனை கைக்குள் போட்டுக்கொள்வது எப்படி அப்படின்னு ஒரு பயிற்சி நடத்தணும். கணவனை கண்கலங்காமல் பார்த்து கொள்வது எப்படின்னு இப்போ பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்கேன்னா, ஏன்னா நிறைய மனைவியால் கணவன்கள் டிஸ்டர்பாக இருக்காங்க. நிறைய மனைவிகள் பெண்களுக்கான சட்டங்கள், பெண் உரிமைக்கான சில சட்டங்கள் இருக்குது. அதை கணவனுக்கு எதிராக பயன்படுத்தி கணவனை கண்ணீர் விட வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் ரொம்ப கணவனை வந்து வார்த்தையால் கொலை பண்ணுறாங்க. வார்த்தை கொலை, மனசுல கொலை பண்ணுறாங்க. ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது இன்னைக்கு நிறைய பேருடைய குடும்பம். நிறைய குடும்பம் இறந்து போன நபர்கள் மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் ஜடமாக. இன்னும் நிறைய குடும்பத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கொல்லுவோங்கிற கொலவெறியிலேயே இரண்டு எதிரிகள், இரண்டு விரோதிகள், ஒருத்தரை ஒருத்தர் கொலை செய்வோம் என்ற எதிரிகள் ஓரிடத்தில் தினசரி சந்தித்து கொண்டு நிம்மதி இல்லாமல் உறங்குகிறார்கள் என்றால் அதுதான் வீட்டில் பெட்ரூம், அதுதான் கட்டில். கட்டில் ரெண்டு பேரும் கொலவெறியில தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில பெண்கள் கணவன் இருந்தும் கணவன் இறந்ததை போல இருந்தும் ஒரு விதவையை போல சில பெண்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக நான் நிறைய பயிற்சிகள், காதல் கலை அப்படின்னு சொல்லி ஒரு பயிற்சி இருக்கு. யூடியூப்ல நிறைய வீடியோக்கள்லாம் செஞ்சுருக்கேன், நிறைய கொடுத்துருக்கேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் பற்றி நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். தந்திரா யோகம், கணவன் மனைவி இருவரும் இணைந்து அனுபவம் செய்யக்கூடிய பால் உறவிலே ஒரு நிம்மதியான ஒரு ஆனந்த நிலையை அடைவது எப்படி, காம உறவிலே ஈடுபட்டு அந்த காமத்திலிருந்து பூரணமாக விடுதலை பெறுவது எப்படி அப்படிங்கிற ஒரு பயிற்சிகளையும் நாம் வந்து மக்களுக்கு கொடுக்குறோம். இப்படி பல பயிற்சிகள் நடத்தி மக்களை நிறைய விதத்தில் ஒரு சீர்திருத்தமான மனிதர்களாக நடைமுறைக்கு கொண்டு வந்த அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கணவன் மனைவி ரெண்டு பேரும் அன்பா இருங்க, எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு இந்த உலகத்தில் யாரும் முக்கியம் இல்லை, யாரும் வரப்போகிறதில்லை. அவங்கவுங்க பாசிங் கிளவுட்ஸ் தான். அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், சொந்த பந்தம், உங்கள் அப்பா அம்மா கூட உங்களுக்கு ஒரு லிமிட்டடான ஒரு டைம் உறவு தான். லைஃப் லாங் உங்களுக்காக வரப்போகிறது ஒரே ஒருத்தர் தான், அந்த கணவன் மனைவி தான். கணவன் மனைவின்னு உறவுல சொல்லலைன்னா அன்பான கணவன் மனைவி, எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கக்கூடிய கணவன் மனைவி. சும்மா போஸ்டிங்கில் மட்டும் இருந்து பத்தாது. ஒரு தாசில்தாரோ ஒரு கலெக்டரோ ஒரு எம்எல்ஏவோ போஸ்டிங்கில் மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் சரியா.
இப்போ நம்ம ஊரில் ஒரு காவல் அதிகாரி இருக்கார், ஒரு ஜட்ஜையா இருக்காருன்னா மக்களுக்கான சேவையை அவங்க வந்து சரியாக செய்யணும். இப்போ நம்ம வாட்ஸ்அப் குரூப்லலாம் நிறைய நான் கழிவு நீக்க பயிற்சி நடத்துவேன். இருபத்தி ஒரு நாட்கள் உடல் உள் உறுப்பு கழிவு நீக்க பயிற்சி, பதினாறு நாட்கள் உடல் கழிவு நீக்க பயிற்சி, அப்புறம் குடல் கழிவு, கல்லீரல் கழிவுலாம் சொல்லுவேன். பயிற்சியில் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. இலவச பயிற்சிகள் நிறைய நடத்துவோம் நாம் வாட்ஸ்அப் குரூப்பில். அதில் ஜாயின் பண்ணுறவங்க பேருக்கு மட்டும் குரூப்பில் சேர்ந்து என்ன செய்யறது? ஃபாலோ பண்ணணும்ல, கடைபிடிக்கணும்ல. ஏபிசி ஜூஸ் எடுங்கன்னா எடுக்கணும், ஏபிசிடி ஜூஸ் எடுங்கன்னா எடுக்கணும். ஒரு டயட்டு ஃபாலோ பண்ணுங்கன்னா ஃபாலோ பண்ணணும். ஒரு பீட்ரூட்டு பேடா எடுங்கன்னா எடுக்கணும். கேரட்டு கீரு, பேரிச்சம்பழ கீரு, ஒரு ரம்புத்தான் சாப்பிடணும், ஒரு டுரியான் சாப்பிடணும்னு சாப்பிடணும். இப்போ எந்த பழம் நான் சொல்கிறேனோ, எலுமிச்சை சாப்பிட சொல்கிறேன்னா சாப்பிடணும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணாதான். பேருக்கு மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? பதவி பேருக்கு மட்டும் இருந்து கணவன் மனைவின்னு கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு இன்னும் அறிவு இல்லையா, கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு அப்படி இல்லையா, கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு இன்னும் புத்தி இல்லையா, கல்யாணம் ஆகியும் வேற பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னா இருக்கிற பொண்ணு நல்லா இருந்தா அவன் ஏன் வேற பொண்ணை பார்க்குறான்? வேற பொண்ணை பார்க்குறான் ஏன்? ஏதோ ஒரு பற்றாக்குறை இருக்கு, ஏதோ ஒரு குறை இருக்கு. அந்த குறை என்னவென்று கண்டுபிடித்து சரி செய்யுங்கள். எந்த குறையாக இருந்தாலும் அது அடிப்படையிலேயே அன்பிலே தான் துவங்கும். ஒரு பெண் என்பவளுக்கு அன்பு தான் முக்கியம். அன்பிலிருந்து தான் காமம் துவங்கும். ஆண் என்பவருக்கு காமத்திலிருந்து தான் அன்பு துவங்கும். இங்கே தான் பிரச்சனையே இருக்கு கணவன் மனைவிக்குள்ள. கணவன் காமத்துக்கு வழிவிட்டா தான் அந்த மனைவி கிட்ட காமத்தை நிறைவேற்றிக்கிட்டே இருக்கும் போதுதான், காமம் நிறைவேறும் போதுதான் அவர் அன்பு செலுத்தவே துவங்குவார். காமம் கிடைச்சா தான் அன்பு செலுத்த துவங்குவார். பெண்ணுக்கிட்ட என்ன ஒரு பிரச்சனைன்னா, அன்பு செலுத்தி அதிகமான லவ் வந்தாதான் அந்த லவ்வுக்கு தன்னுடைய உடம்பை வந்து அவங்க ப்ரெசன்டேஷன் கொடுப்பாங்க. எந்த பெண்ணுமே தன்னுடைய உடலை வந்து பரிசாக தன் கணவனுக்கு தருவாள். கண்ணியமிக்க தன்னுடைய கற்பு மிகுந்த உடலை ஒரு கணவனுக்கு பரிசாக தருகிறாள் அப்படின்னு குரான்ல வசனம் இருக்கு. யாருக்கும் தர முடியாத விலை மதிப்பற்ற பரிசு கற்பு அப்படிங்கிறது. அதை பரிசாக தன் கணவனுக்கு தருகிறாள். இது யாருக்கு கொடுக்க முடியும் அந்த பரிசை? இப்போ சாப்பாடு போட்டு ஒரு மனைவி எல்லாருக்கும் பரிமாறிடலாம். ஒரு தன்னுடைய ட்ரெஸ் எடுத்து எல்லாருக்குமே கொடுத்துடலாம், தன்னுடைய நகையை எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துடலாம். கற்பை தன் கணவனை தவிர வேற யாருக்குமே பரிசாக தர முடியாது. தன்னுடைய நூறு சதவீத டைமிங்கை தன் கணவனுக்கு மட்டும்தான் ப்ரெசன்டேஷன் பண்ண முடியும், தன் கணவனுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். அதனால கணவன்மார்களே, மனைவிமார்களே, அன்பு என்கிறது தான் அடிப்படை. அன்பு இல்லை என்றால் குடும்பத்திலே வம்பு வந்து கொண்டே இருக்கும் என்பதை தெளிவாக தகவலை தெரிந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கு இடையிலே அன்பு உறவு இருந்தால்தான் உடல் உறவு என்பது நடக்கும், தேக சம்பந்தம் என்பது நடக்கும். ஒரு பெண்ணுக்கு அன்பை காட்டுங்க கணவன்மார்களே, பரிசுகள் கொடுங்க, பாராட்டுங்க, சின்ன சின்ன விஷயங்களை பாராட்டுங்க. தன் கணவன் அந்த மனைவியை தன் கணவன் பாராட்டணும்னு இப்போ ஒரு ஒரு பெண்ணினுடைய மனசும் இயங்கும். சின்ன சின்ன விஷயத்துல வந்து அவங்க கவனிக்கணும்னு தோணும். இப்போ நடந்து போகிறாங்கன்னா அவங்க எப்படி நடக்கிறாங்கங்கிறதுக்கு அந்த கணவன் கமெண்ட் சொல்லணும்னு தோணும். அவங்க தூங்கி எழுந்து வர்றாங்க, குளிச்சுட்டு வர்றாங்கன்னா அதுக்கு கமெண்ட் சொல்லணும்னு தோணும். ஒரு நல்ல நாட்களில், ஒரு நல்ல விசேஷ தினங்களில் ரெண்டு பேரும் சேர்ந்து கோவிலுக்கு போகணும்னு அந்த பெண்ணுக்கு தோணும். ஒரு விசேஷ நாட்கள், விசேஷ குடும்பங்கள், ஒரு புதிய புதிய ஒரு திருமணம் செய்து புதிய வாழ்க்கையை துவக்குவாங்க. அதுக்கப்புறம் புதிய அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அந்த குடும்பம் குடும்பமாக சேர்ந்து போகணும் அந்த பெண்ணுக்கு தோணும். புதிய புதிய இயற்கை காட்சிகளை ரசிக்கணும், புதிய புதிய இடங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணணும், சுற்றுலாக்களுக்கு போகணும், இப்படியெல்லாம் அந்த பெண்ணுக்கு தோணும். இது மாதிரியான ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கணும். கிச்சனு, இந்த பெட்ரூமு, அந்த வீட்டுக்குள்ளே அந்த கழிவறை, அந்த ஹாலு, அந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு, இதுக்குள்ளேயே கடைசி வரைக்கும் சுற்றி சுற்றி வர வச்சா நல்லது இல்லை. பெண்களுக்கு விசாலமான மனது உடைய நபர்களையும் விசாலமான இடங்களையும் பெரிய பெரிய இடங்களையும் பிடிக்கும். பிரமிப்பான காட்சிகளை பார்ப்பதற்கு பிடிக்கும். இதையெல்லாம் உணர்ந்து ஒரு கணவன் வந்து தன்னுடைய மனைவியை எப்போதுமே மகிழ்ச்சியாக வைத்து கொள்வதற்கு செலிப்ரேட் பண்ணணும் லைஃப்பை. அந்த பெண்ணினுடைய மனதை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். ரொம்ப வேண்டியது இல்லைங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாது, ஒரு நாளைக்கு ஒரு தடவை வேண்டாம், மாதத்துக்கு ஒரு தடவையாது சாப்பிட்டியான்னு கேளுங்க பொண்டாட்டியை பார்த்து, போதும். கள்ளத்தொடர்பே வராது, காதல் சூப்பராக இருக்கும், அது போதும். சாப்பிட்டியா அப்படின்னு கேளுங்க. என்னைக்காவது தூக்கம் கலைஞ்சு ஒரு மாதிரியா இருந்தாங்கன்னா, என்ன சரியாக தூங்கலையா, கைகால் அமுக்கி விடவா அப்படின்னு கேளுங்க, போதும். வீட்டில் வந்து இல்லத்தரசியாக இருந்து சமைக்கிற பெண்ணாக இருந்தால், எந்த நேரமும் சமைச்சிட்டே இருக்கிற பெண்ணாக இருந்தால், வாரத்துக்கு ஒரு தடவை வெள்ளிக்கிழமை மதியானம் இன்னைக்கு சமைக்க வேண்டாம், வா வெளியில் போய் நல்ல ஒரு திருப்தியான ஒரு கடையில், நல்ல வீட்டு சமையலாக இருக்கிற கடை, நல்ல நல்ல ராயலான ஒரு ஹோட்டலில் போய் நம்ம நச்சுன்னு ஒரு லஞ்சு சாப்பிடுவோம், வா போவோம், ஒரு படத்துக்கு போவோம் வா அப்படின்னு அழைச்சிட்டு போங்க. இது போதும், இது போதும். எதுவுமே பண்ண முடியலையா, இதெல்லாம் பண்ணவே முடியலையா, பண்ணுறதுக்கு மனசே இல்லையான்னா மனைவிட்ட பேசும்போது அடிக்கடி தொட்டு பேசுங்க, போதும். எந்த கள்ளக்காதலும் வராது, கள்ள தொடர்புங்கிறதே வராது. இப்போ ஒரு கணவனோ ஒரு மனைவியோ ராட்சசனாக ராட்சசியாக இருக்கும்போது கடுமையான பிரச்சனைகளை வந்து உருவாக்கும் போதெல்லாம் இதெல்லாம் பண்ண முடியாது. அது வந்து நான் சொல்கிறது ஆணுக்கு பெண்ணுக்கு தான் பொருந்துமே தவிர ஆண் உருவில் பெண் உருவில் இருந்த இருக்கக்கூடிய ராட்சசர்களுக்கு பொருந்தாது. சிலர்லாம் சில பேர்லாம் வாழவே முடியாது, வாழ முடியாது. அப்போ வாழ்க்கையில் வேறு ஒரு நட்பு தேவை, ஒரு பெஸ்ட்டு கம்பெனியன் தேவை. அப்போ வேறு ஒருத்தரை வேறு ஒரு நபரினுடைய தொடர்பை தேடும், நிச்சயமாக மனசு தேடும். அந்த மன தேடுதலுக்கு கணவனோ மனைவியோ காரணமாக இருந்துடாதீங்க. இன்னொருத்தரை தேடுறாங்க அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன், நம்மளை ஒருத்தர் தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீ தானே தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்கிறது ஒரு வகை, ஓகே. அதே நேரத்தில் நம்மளை ஒருத்தர் தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்கன்னா நம்ம மேலே என்ன தப்பு இருக்குது, நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்மளை தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நாம தான் எங்கேயோ காரணமாக இருந்திருக்கோம் அப்படின்னு நம்ம யோசிச்சா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ சில தவறுகளையும் கூட நம்ம திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். நம்மளை திட்டுறவங்கள அல்லது நம்மளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்கள நம்ம எதிர்த்து பேசுகிறத விட ஓ, எங்கேயோ நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்ல, அதையும் நம்ம சரி பண்ணிக்குவோம். அவங்க நம்மளை தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் நம்ம தான் அதுக்கு காரணம். இப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டா அப்போ தான் நம்ம பாசிட்டிவான மனிதர். அதே போல் கணவனோ மனைவியோ வேறு எங்கேயோ அட்ராக்ஷன் ஆனாங்கன்னா நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம், நம்ம ஏதோ தப்பு பண்ணி தான் நம்மளால தான் அவங்க வேறு ஒரு இடத்துல இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்களோ, அப்போ நம்ம என்ன சரி செஞ்சுக்கணும் அப்படின்னு சரி செஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. அவங்க திருந்திட்டாங்க அப்படின்னா திருத்தி ஏற்றுக்கிறதும் அது அவரவருடைய மனநிலை. உங்களை பொறுத்த வரைக்கும் இது நல்லதா கெட்டதான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க. உங்கள் குடும்பத்தார் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவின் வாயிலாக கணவன் மனைவி, இந்த காதலன் காதலி, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் நம்ம கணவனோ நம்ம மனைவியோ நம்ம காதலனோ காதலியோ வேறு ஒரு நபரை வேறு ஒரு இணையை தேடிடக்கூடாது. அவங்க எப்போதும் நம்மளோட தான் இருக்கணும் அப்படின்னா எக்கனாமிக்கலாக நம்ம ஸ்டடி ஆகணும்னு முடிவு பண்ணுங்கள். லவ், செக்ஸ், ரொமான்ஸ் இதில் ஸ்டடி ஆகணும்னு முடிவு பண்ணுங்கள். வயிற்று பசிக்கு சாப்பாடு போடுற மாதிரி அன்பு பசி இருக்குது, பாசப்பசி இருக்குது, தேக பசி இருக்குது. இதெல்லாம் பசி. வயிற்று பசி மட்டும் பசி இல்லை. இந்த பசிக்கு உணவாக கணவன் மனைவி இருந்து விட்டால் அந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லைன்னா விவாகரத்து தான் ஆகும். விவாகரத்து பண்ண துணிச்சல் இல்லாதவங்க தனியாக வேறு ஒரு தொடர்பு உருவாக்கி இருப்பாங்க. இது காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்க செயல். அன்பாருங்க, ஒரு வம்பும் இல்லை, நல்லா இருக்கலாம் குடும்பத்தில்.